நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உண்மையிலேயே நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நம்மளை நிறைய பேர் இந்த ஜாப்பை எதிர்பார்த்து காத்துருந்துருப்போம். ஸோ இந்த ஜாப் எல்லாமே எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி, அதாவது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அங்கே தான் வந்து இந்த வேகன்சிஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம் வேகன்சிஸ் வந்து அவங்க இப்போ போட்டிருக்காங்க. இந்த ஒன்பதாயிரம் வேகன்சியும் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான போஸ்ட் கேட்டகரிக்குள்ள தான் போட்டிருக்காங்க. அதாவது டெக்னீஷியன் கிரேட் ஒன் சிக்னல், அதுக்கப்புறமா டெக்னீஷியன் கிரேட் த்ரீ. இதில் ஒரு போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தாறு வயதுக்குள்ளே இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. இன்னொரு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதே போல் சேல்ரி பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங்க்கு ரூபாய் இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறு பே லெவல் ஃபைவ் பேசிஸில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு போஸ்டிங்க்கு பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் பே லெவல் டூ பேஸில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்டேஜில் இருக்கும். அதுக்கப்புறமா கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கும் அண்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இது எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறமா அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா S C, S T, ex serviceman, female, transgender, minorities or economically backward class E B C இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரூபாய் இரநூத்தம்பது சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்கள தவிர மீதி எல்லா கேட்டகரியும் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐநூறு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அவங்க தனியாக ஒரு வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய் தான் நம்ம அப்ளை பண்ண வேண்டி வரும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நாம் இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அங்கே தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் தான் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதனுடைய டீட்டெயில்டு ப்ரீஃபாக இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதிலே கீழே சொல்லியிருப்பாங்க, அந்த சென்ட் டீட்டெயிலில் வந்து எல்லா டீட்டெயிலுமே இருக்கும் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் இதில் இருக்கிற அந்த ஷார்ட் டீட்டெயிலை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ப்ரீஃப் நோட்டிஃபிகேஷன் அண்டு கேண்டிடேட்டோடைய இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரியான டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அதனுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் அவங்க சொல்லுவாங்க சென்டில். ஓகேவா? ஸோ இரண்டு விதமான போஸ்ட் கேட்டகரி கீழே தான் அவங்க அந்த வேகன்சி போட்டிருக்காங்க. அதாவது டெக்னீஷியன்ஸ் கிரேட் த்ரீ, அதுக்கப்புறமா technician grade one signal. So இந்த ரெண்டு விதமான போஸ்ட் கேட்டகரி கீழே தான் அவங்க இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஆன்லைனில் என்றைக்கு ஓப்பன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் ஓப்பன் ஆகும். அதே போல் ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வேக்கன்சி டீட்டெயில் கீழே கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஸோ அந்த போஸ்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேட் ஒன் சிக்னல். இதுக்கு பார்த்தீங்கன்னா பே லெவல் ஃபைவ் பேஸில் வந்து அவங்க சேலரி சொல்லியிருக்காங்க. இனிஷியல் பே பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் விஐஃப்னு ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுபடி பதினெட்டு டு முப்பத்தாறு வயசுக்குள்ளே இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் வேகன்சி பார்த்தீங்கன்னா ஆல் ஆர்ஆர்பிஸ் டென்டேட்டிவ். ஸோ எல்லா ஆர்ஆர்பியோடைய வேகன்சியும் சேர்த்து டென்டேட்டிவாக ஆயிரத்தி நூறு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக டெக்னீஷியன் கிரேட் த்ரீ, இதுக்கு பே லெவல் டூ பேஸில் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்டு வந்து டீட்டெயில்டு சென்னில் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வயசு படி பதினெட்டு டு முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த R R B wise and railway zone wise detail distribution vacancies பார்த்தீங்கன்னா அவங்க சென்னில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்காங்க. இந்த சென் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆர்ஆர்பியோட எல்லா வெப்சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து இந்த சென் பப்ளிஷ் பண்ணுவோம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் தான் வந்து இந்த வேக்கன்சி சம்மந்தப்பட்ட நோட்டிஃபிகேஷனுடைய டீட்டெயில் வந்து ரொம்ப கிளியராக எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதில் இது வந்து ஷார்ட் நோட்டீஸ் தான் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? வேரியஸ் போஸ்ட்டு, அதுக்கப்புறமா லோயர் அப்பர் ஏஜ் லிமிட்டு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும், இது எல்லாமே வந்து அவங்க வந்து அந்த சென்னில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் அந்த டைமில் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு அந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் அவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸும் அவங்க இங்கே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா S C S T, ex service man, P W B D, female, transgender, minorities or economically backward class E B C இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. அண்ட் மற்ற அதர் கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐநூறுரூவா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்ஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை இது பார்த்தீங்கன்னா அதோடைய அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. W W dot R R B Chennai dot G O V dot in சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த வெப்சைட்டுடைய லிங்க்கையும் நான் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் நோட்டீஸ் தான். என்னுடைய ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சென்னில் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ நம்ம ஆர்ஆர்பி சென்னை வெப்சைட் எப்படி இருக்குன்னு காமிச்சிடுறேன். ஸோ இதுதான் ஆர்ஆர்பி சென்னையோட வெப்சைட்டு. ஸோ இதில் தான் வந்து அவங்க அந்த சென்ட் டீட்டெயில் எல்லாமே ரிலீஸ் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க ரிலீஸ் பண்ணுனது. ஸோ அடுத்ததாக நமக்கு இங்கே வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் எல்லாமே வந்து அவங்க இங்கே கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அதில் வந்து நோட்டிஃபிகேஷன் எல்லாமே கிளியராக ஒரு வாட்டி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி வைக்கணும், ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? இந்த ஷார்ட் நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கு வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க முடியல. ஸோ அதனால் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் காமிச்சிடுறேன்.
ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க்கும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.